இறைவா, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன் இறைவா? கலைராணி அத்தா, நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை. நீ இருக்கும் இடம்தான் எனக்கு சொர்க்கம் என்று வாசகத்தை கற்று தந்துவிட்ட நீ நாட்டை தன் பெயருக்கு எழுதி வாங்கிக் கொண்டு நாட்டை விட்டு போடா என்று என்னை உதாசீனப்படுத்தி விட்டாயே. நீதான் உலகம் என்று நம்பி வந்த உன் எனக்கு நாட்டை விட்டு போடா என்று சொன்னார் நான் எங்கு போவேன்? நடந்த கதை சொல்லி எழுவதா, நடக்க போற கதை சொல்லி எழுவதா? இறைவா, நீ படைப்பில் இப்படி ஒரு பாவியை படைக்க வேண்டுமா இறைவா? பல்லாக்கு வாங்க போனே, ஊர்வல போனே, நான் பாதியில திரும்பி வந்தேன் தனிமரமா.
ஊர்வலமாக பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக.
பல்லாக்கு வாங்க போனே, ஊர்வல போனே, பாதியில திரும்பி வந்தேன் தனிமரமாக.
தனிமரமாக.
மல்லியப்பு வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட,
மல்லியப்பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட.
மல்லியப்பு வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட, மண் மீது போட்டு விட்டேன் வெயிலில் வாட, வெயிலில் வாட.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலமாக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக.
மனமேடை போட சொன்ன பூக்களும் இல்லை, மணமகளை காண வந்தே குங்குமம் இல்லை.
மணமேடை போட சொன்னால் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை.
மனமேடை போட சொன்ன மங்களமில்லை, மணமகளை காண வந்தே குங்குமமில்லை, காதலுக்கு காத்திருக்க கற்பனை இல்லை,
காண வந்தேன் குங்குமம் இல்லை.
காதலுக்கு காத்திருக்க கற்பனை இல்லை, கல்யாணம் கொள்வது மட்டும் விருப்பமில்லை.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலமாக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம்.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம்.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம். கொண்ட பிள்ளை பிரிவை சொல்லி வந்தது பாவம்,
கொண்டவளை பின்னை சொல்லி வந்தது பாவம்,
கொண்ட பிள்ளை பிரிவை சொல்லி வந்தது பாவம். கூடாத பூமியில் இங்கே வாழ்வது பாவம்.
வாழ்வது பாவம். பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலமாக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக.
அம்மா, என்னை 10 மாதம் சுமந்து படாத பாடுபட்டு பெற்றெடுத்த என் அன்பு தாயே, உங்களுக்கு எப்படியெல்லாம் பாவத்தை செய்து விட்டான் இந்த ராஜதுரை. அம்மா, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன் தாயே? நீங்கள் பெற்றெடுத்த இந்த உலக மகன் ராஜதுரை யாரு மற்ற அனாதை போல் நட்ட நடுத்தருவில் அழுது கொண்டு இருக்கிறேனே. மகனே, நான் பெற்றெடுத்த செல்வமே, வேண்டாமடா ராஜா என்று ஓடி வந்து ஆறுதல் வார்த்தை என்னை பார்த்து சொல்ல மாட்டாயா தாயே? உலகத்தின் தூக்கம் துணையாதோ, ஒரு நாள் பொழுது விடியாதோ. உழைப்பவர் வாழ்க்கை
மலராதோ.
ஒரு நாள் பொழுது விடியாதோ. தரைமேல் பிறக்க வைத்தார் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தார்.
தரைமேல்
பிறக்க வைத்தார் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தார்.
தரைமேல் பிறக்க வைத்தார்.
தரைமேல் பிறக்க வைத்தார் எங்களை கண்ணீரில் பிறக்க வைத்தார். தரைமேல் பிறக்க வைத்தார் எங்களை கண்ணீரில் பிழைக்க வைத்தார்.
தரைமேல் பிறக்க வைத்தார்.
தங்க அரண்மனை முழுவதும் தேடுகிறோம். நம்முடைய அண்ணன் எங்கு சென்றார் என்றே தெரியவில்லையே.
என்ன நடந்தது என்றே தெரியவில்லை அண்ணா.
புரியவில்லை.
அந்த சதிகாரி அண்ணனை என்ன பாடுபடுத்துறாரோ தெரியவில்லை. அண்ணனை போய் பார்க்க வேண்டும் அண்ணா.
உண்மைதானம்மா. தேடுவோம் தேடுவோம், புறப்பட்டு வாம்மா.
சீக்கிரம் வாருங்கள் அண்ணா.
மனைவி தொட்டியில் உறவை அலைக்கடலிலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் எங்கே? மனைவி தொட்டியில் பிள்ளை உறவை கொடுப்பவர் எங்கே? அலைக்கடலிலே அலையாய் உயிரை கொடுப்பவர் எங்கே? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாள் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒரு நாளும் துயரம்.
முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும். இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
எங்கள் வாழ்க்கை.
தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரை மேல் இருக்க வைத்தான், கண்ணீரில் நனைய வைத்தான், தரை மேல் பிறக்க வைத்தான்.
அண்ணனை தேடிக்கொண்டே வருகிறோம். அண்ணன் எங்கதான் சென்றாரோ தெரியவில்லை.
ஒருவேளை அந்த புறத்தில் இருப்பாரோ?
வாருங்கள் அண்ணா.
கடலின் நடுவே பயணம் போனால் தருவோம் யாரோ.
கடலின் நடுவே பயணம் போன குடிநீர் தருபவர் யாரோ?
கடலின் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருவோம் யாரோ. தனியாக தனியாக
துணிவாய் வருபவர் யாரோ?
வெள்ளிலாவே விளக்காச்சரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளிலாவே விளக்காச்சரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடித்தால் முடியும், கொடுத்தால் தொடரும்.
இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தார், தரைமேல் இருக்க வைத்தார், தண்ணீரில் நனைய வைத்தார், கண்ணீரில் நனைய வைத்தார்.
என் உடன் பிறந்த தம்பி தங்கை 1000 முறை எடுத்துரைத்தும் அவர்கள் வார்த்தை கேளா பாவி ஆகிவிட்டேனே. இனி அந்த தங்கை தம்பி என் முகத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேனே ஆண்டவா. அது ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தர மாட்டாய் ஆண்டவா. எத்தனை முறை எடுத்து கத்தி வேதனை கண்ணீர் விட்டு எழுதாலும் என் இரக்கம் என்பது போவாதா இறைவா? நான் யாருக்காக வாழ வேண்டும்? இந்த உலகில் நான் வாழ்ந்தால் என்னை ஏற்றுக் கொள்வோர் யார் இறைவா? ஏழவாக வீட்டுக்குள்ள இளப்பிறையா வந்தவனே, வாழையடி வாழையட வளர்த்தளிக்கும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடிக்க கூடாது. பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்தவனும் தாங்காது. கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணுறங்கு.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துவைக்கிற முத்துக்கு மட்டும் யாரோ முத்து இருக்குது மத்து தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு கூறம்மா.
அது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.